ஓகே, எழுபத்தி ஏழு பேர் பார்க்க ஆரம்பிச்சிருக்கீங்க. எல்லாரும் வீடியோவை ஒரு லைக் பண்ணிட்டு அப்படியே பாருங்க. உங்க நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்க.
நிச்சயமா இந்த வீடியோ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உங்க வாழ்க்கையில தருங்க. நான் சொல்ற இந்த கோயில்களுக்கெல்லாம் போய் பாருங்க, நிச்சயமா நல்ல இதுல வந்து பாத்தீங்கன்னா மாற்றம் உங்களுக்கு இருக்கும். அது வந்து என்ன காரணமா வேணா இருக்கட்டும், வேலை பிரச்சனைங்க, வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சந்தோஷம் இல்லை, இல்ல குழந்தை பிறப்பு வந்து தள்ளி போகுது, என்ன பிரச்சனையா வேணா இருக்கட்டும், இந்த உள்வினைகள் கர்மாக்கள் எல்லாம் வந்து தீர்க்கப்படும் போது அதுக்கான ஒரு சொல்யூஷன் உங்களுக்கு நிச்சயமா வந்து கிடைக்கும். அண்ட் எல்லாரும் பாக்குறவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த நடுவுல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சென்டர்ல வந்து டபுள் டேப் பண்ணீங்கன்னா லைக் வந்து விழுவாங்க. லைக் பண்ணிட்டு பாருங்க. அண்ட் வந்து இது வந்து நீங்க வந்து அடுத்தது பாத்தீங்கன்னா ஒரு லைவ் செஷன் இருக்கு, அதுல வந்து நீங்க கால் பண்ணிக்கலாம். இப்பவே கால் பண்றீங்க, அதுல வந்து கால் பண்ணி நீங்க பார்க்கலாம், சரிங்களா? இப்ப வந்து மேஷம் விருச்சிகம் இந்த ரெண்டுத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா அதிபதி வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் இல்லைங்களா? சோ இந்த ரெண்டு பேருக்கும் இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு ராசியா வரும் உங்களுக்கு. சோ இந்த ரெண்டு பேருக்கும் வந்து பாத்தீங்கன்னா திரு ஆவணங்குடி, சரிங்களா? மேஷம் விருச்சிகம் இந்த ரெண்டு ராசிக்கும் பாத்தீங்கன்னா திரு ஆவணங்குடி. இது வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையில போறது சிறப்பு. இங்க வந்து நான் எழுதியிருக்கேன், செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மேஷம் விருச்சிகம் இந்த ரெண்டு ராசிக்காரங்களும் திரு ஆவணங்குடி போயிட்டு தரிசிச்சுட்டு உங்க குடும்பத்துல எத்தனை பேர் இருக்காங்களோ அவங்களுக்கு பாத்தீங்கன்னா இப்ப நீங்க ஒரு குடும்ப தலைவனா இருக்கீங்க, இல்ல ஒரு அம்மாவா இருக்கீங்க, இந்த மேஷம் விருச்சிக ராசிக்காரங்க, உங்க குழந்தைங்க வந்து என்ன ராசியா வேணா இருக்கட்டும், ஆனா நீங்க ரெண்டு பேரும் ஒரு ஹெட்டா இருக்கும் போது, நீங்க ரெண்டு பேரும் இருக்கும் போது இந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இந்த ஸ்தலத்துக்கு நீங்க போய் தரிசிச்சுட்டு வரும்போது அர்ச்சனை நீங்க ஜஸ்ட் அங்க போயிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. இது வந்து ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி கண்டினியூவா போயிட்டு வாங்க. உங்களோட இந்த ரொம்ப கஷ்டப்படுறேன் அந்த மாதிரிலாம் அதெல்லாம் சரியாகிற வரைக்கும் ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டியும், கொஞ்சம் நல்லா ஆனதுக்கு அப்புறமா ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி, அந்த மாதிரி வருட வருடம் அப்படியே மாத்திக்கோங்க. வருடம் வருட வருடத்துக்கு ஒரு முறை அந்த மாதிரி போற மாதிரி பாத்துக்கோங்க. ரிஷபம் துலாம் ரெண்டாவது பாத்தீங்கன்னா ரிஷபம் துலாம். ரிஷபம் துலாம் பாத்தீங்கன்னா பழமுதிர் சோலை. அவங்க வந்து பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு போங்க. மேஷம் விருச்சிகம் திரு ஆவணங்குடி வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு போங்க. ரிஷபம் துலாம் பழமுதிர் சோலை வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு போங்க. குடும்பத்துல வந்து பத்து பேர் இருந்தாலும் பரவாயில்ல, யார் வந்து குடும்ப தலைவர் யார் வந்து குடும்ப தலைவியோ அவங்களுக்கு வந்து இந்த ராசி இருக்கும் பட்சத்தில் அவங்களோட எல்லாரோட ஜாதகத்தையும் எடுத்துட்டு போயிட்டு இந்த ஸ்தலத்துக்கு நீங்க போயிட்டு கண்டினியூ போயிட்டு வரும்போது நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு என்ன மாதிரியான வந்து பண கஷ்டம் மன கஷ்டம் எது இருந்தாலும் வந்து உங்களுக்கு மாறும். சரிங்களா? இதை அழிச்சிட்டுமா?
மேஷம், ரிஷபம், விருச்சிகம், துலாம் முதல்.
ஆ, இது எழுதிட்டீங்கன்னா நான் அடுத்தது வந்து இது பண்றேன். இல்லைன்னா கொஞ்சம் முன்னாடி போனீங்கன்னா உங்களுக்கு இந்த டீட்டெயில்ஸ் வந்து கிடைக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா மிதுனம் கன்னி. நான் இப்படி எழுதி போட்டுறேன். அடுத்தது பாத்தீங்கன்னா மிதுனம் கன்னி, இதுக்கும் ஒரே ஸ்தலம் வரும். கடகம் சிம்மம், இதுக்கும் ஒரே ஸ்தலம் வரும்.
மகரம் கும்பம். மிதுனம் கன்னி பாத்தீங்கன்னா புதன்கிழமை. மிதுனம் கன்னி வந்து பாத்தீங்கன்னா புதன்கிழமை. கடகம் வந்து பாத்தீங்கன்னா திங்கக்கிழமை. சிம்மத்துல வந்து பிறந்தவங்க வந்து பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை போங்க. இந்த கிழமையை வந்து இங்க போட்டிருக்கேன் நானு. அதாவது மிதுனம் கன்னி வந்து பாத்தீங்கன்னா புதன்கிழமையும், கடகம் சிம்மம், கடகம் வந்து திங்கக்கிழமை, சிம்மம் வந்து ஞாயிற்றுக்கிழமை, தனுசு மீனம் வியாழக்கிழமை, மகரம் கும்பம் சனிக்கிழமை. இந்த ஸ்தலங்களுக்கு வந்து நீங்க வந்து கால புருஷனுக்கு வந்து பாத்தீங்கன்னா முதல் வீடு வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய். ஒரு கால புருஷனா இருந்தாலும் சரி, நீங்க வந்து இந்த ராசி கட்டத்துல முதல்ல ஆரம்பிக்கிறது வந்து பாத்தீங்கன்னா செவ்வாயோட வீடு தான் இல்லைங்களா? அப்ப நம்ம இந்த முருகப்பெருமாரை நம்ம கையில பிடிக்க போறோம். சோ ஒவ்வொரு விஷயத்துக்கு பின்னாடியும் பாத்தீங்கன்னா அத்தனை சூட்சம ரகசியங்கள் வந்து இருக்கு.
ஸோ இதுதான். இது வந்து பார்த்து வீடியோ பார்த்து நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்தாலும் சரி, உங்களுக்கு எதனா டவுட்ஸ் இருந்ததுன்னா கன்னி வந்து மிதுனம் கன்னி திருத்தணி முத்துக்குமார் நீங்க வந்து என் கன்னி ராசிக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. மிதுனம் கன்னிக்கு வந்து பாத்தீங்கன்னா திருத்தணி. சோ இந்த ஸ்தலங்கள்லாம் நீங்க வந்து போகும்போது நிச்சயமா நீங்க எந்த முருகர் கோயிலுக்கு உங்களுக்கு பிடிச்ச முருகர் கோயிலுக்கு எந்த முருகர் கோயிலுக்கு வேணா நீங்க போகலாம். ஆனால் உங்களோட உள்வின கர்மாக்களை வந்து நீக்கிறது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் இந்தந்த ராசிக்காரங்க இந்தந்த ஸ்தலங்கள் போகும்போது அவங்களுக்கு ரொம்ப பெட்டரா வந்து அது வந்து ஆக்டிவேட் ஆகும். மீனம் வந்து பாத்தீங்கன்னா வியாழக்கிழமை கிழமை மட்டும் எடுத்துக்கோங்க. ஏன்னா டைம் இதெல்லாம் குரு ஹோரையில போனீங்கன்னா சிறப்பு. பட் ஆனா டைம் இதெல்லாம் எடுத்தீங்கன்னா கன்ஃபியூஷனா இருக்கும். அதனால இந்தந்த டைம்ல வந்து நீங்க போங்க, சாரி இந்தந்த கிழமையில வந்து நீங்க போங்க. ஓகேங்களா? உங்களுக்கு புரியறதுக்காக இந்த இது லைனை இது பண்ணியிருக்கேன். எதுனா டவுட்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கேட்கலாம். கும்பம் மகரம் சுவாமி மலை சனிக்கிழமை அன்று கும்பம் மக மகரம். World is gold. Thank you madam, ரொம்ப நன்றி. உங்க பேர் பதிவு பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். ராஜேஷ் கும்பம் இங்க இருக்கு பாருங்க ராஜேஷ், சுவாமி மலை. சிம்மமும் பாத்தீங்கன்னா திருப்பரங்குன்றம். சிம்மமும் கடகமும் பாத்தீங்கன்னா ஒரே கோயில் தாங்க. கிழமை வந்து மாறும். கடகம்னா திங்கக்கிழமை, கடகம்னா திங்கக்கிழமை, சிம்மம்னா ஞாயிற்றுக்கிழமை. வேற எதுனா டவுட்ஸ் இருந்தா நீங்க கேட்கலாம். இந்தந்த ஸ்தலங்களுக்கு வந்து நீங்க போயிட்டு வரும்போது நிச்சயமா வந்து மிகப்பெரிய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் வந்து நீங்க பாப்பீங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டு ராசிக்கு வந்து எந்த இப்ப வந்து வரவை தன வரவை வந்து எப்படி வந்து இது பண்ண போறோம் அதையும் வந்து நம்ம பார்க்க போறோம். அதை பார்க்கும் போதும் இதையும் நீங்க வந்து மிங்கிள் பண்ணிக்கலாம்.
ஓகே.
என்ன டாபிக் இது?
ஓகேங்களா? சோ இது வந்து இப்ப வந்து பன்னெண்டு ராசிக்கு எந்த முருகர் ஸ்தலத்தை வந்து பிடிச்சிங்கன்னா உள்வினை கர்மாக்கள் வந்து தீர்க்கும்னு இப்ப நம்ம சொல்லியிருக்கேன். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டு ராசிக்காரங்க வந்து தன் தனவரவை வந்து எப்படி ஆக்டிவேட் பண்ணலாம், இதை வந்து நம்ம பார்க்க போறோம். இப்ப நான் சொல்றது எல்லாமே ஆஹ் நிறைய விஷயத்துல வந்து நிறைய பேர்கிட்ட வந்து ட்ரை பண்ணி பார்த்து இந்த ஒரு அஞ்சாறு வருஷமா சக்சஸா இருக்கிற விஷயத்தை நான் இப்ப உங்களுக்கு வந்து ஷேர் பண்ண போறேன். உங்களுக்கு எதனா டவுட்ஸ் இருந்தா கேட்கலாம். அகோர.